அன்புள்ள மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசினருக்கு குரு பகவான் இதுவரை விரய ராசியில் இருந்தார். அதன் பிறகு குருவின் வக்கரத்தால் நான்கு மாதங்கள் நன்மைகளை பெற்றார்கள். மீண்டும் குரு பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறார். மிதுன ராசினருக்கு தற்சமயம் குரு வக்கர நிவர்த்தி அடைவதால் அவர்களுக்கு குருவின் சஞ்சாரம் உறவினர் மற்றும் நண்பர்களிடம் செல்வாக்கு பெருகலாம். குடும்ப நேசம் அதிகரிக்கும், செலவுகள் கட்டுக்குள் அடங்கும், புதிய செயல் திட்டங்கள் அனைத்தும் நடைமுறையில் வரலாம். அடுத்து மிதுன ராசிக்காரர்களுக்கு குரு வக்ர நிவர்த்தி பெற்று நேர்கதியில் சஞ்சரிக்கும் காலம். இதுவரை ஆறுதலாய் இருந்த சூழ்நிலை மாறி சில சில கவலைகள் வரலாம். தெளிவான மனோநிலையில் பல தவறான முடிவுகளை எடுப்பதனால் தொல்லைகளுக்கு ஆளாக நேரிடும். நிம்மதி குறைவாக ஆரோக்கியம் பாதிப்புக்கு உள்ளாவீர்கள். உடல் நலனில் கவனம் தேவை. பெண்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் வரும் குருவால் குடும்பத்தில் சுப செலவுகள், சிறு சிறு சங்கடங்கள் வரும். பெண்கள் கணவருடன் அனுசரணை தேவை. அதிகம் வாய் பேசலாகாது. மாணவர்களுக்கு கல்வியில் திறமைகள் வெளிப்படும். நன்றாக படிப்பர், நல்ல மதிப்பெண்களை பெறுவர், போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவர். சிலர் உயர் கல்விக்காக வெளிநாடு சென்று படிக்கலாம். கணிதம் மற்றும் மொழி பாடங்களில் கூடுதல் கவனம் செலுத்தி அதிக நேரம் ஒதுக்கலாம். உத்தியோகஸ்தர்களுக்கு வேலை பளு கூடும். மூத்த அதிகாரிகளுடன் வீண் வாக்குவாதங்கள் வரலாம். அதிகமாக சண்டை சச்சரவில் ஈடுபடலாகாது. சிலர் பதவி உயர்வை எதிர்பார்க்கலாம், சிலர் இடமாற்றத்தை எதிர்பார்க்கலாம். அடுத்து கம்ப்யூட்டர் பிரிவில் வேலை செய்வோருக்கு உயர்வு உண்டு. கை நிறைய சம்பளம் கிடைக்கும். சுய தொழில் செய்வோருக்கு மூலதன செலவுகள் கூடும். புதிய இயந்திரங்கள் வாங்குவதால் பணத்தட்டுப்பாடு வரும். வெளிநாட்டு நிறுவனங்கள் மூலமாக ஆதாயம் அடைவீர்கள். மிருக சீரிச நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் உள்ளவர்களுக்கு செய் தொழிலில் பின்னடைவு, முதலீடுகளால் நஷ்டம், உறவுக்கள் பகை போன்ற துன்பமான பலன்கள் ஏற்படும் என்றாலும் கிடைக்கும் அனுபவம் எதிர்காலத்தை வளமாக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தினருக்கு எதிர்பாராமல் செல்வம் வரும் என்றாலும் அதிக செலவுகள் ஏற்பட்டு எதிர்கால தேவைக்காக சேமிக்க முடியாமல் போகலாம். திடீர் திடீர் என்று செலவுகள் வரும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் பெறும் நட்பு மட்டுமே லாபமாக அமையும். புனர்பூசம் நட்சத்திரத்தினருக்கு எதை எடுத்தாலும் தடையும் காலதாமதமும் ஏற்பட்டு மனக்குழப்பத்தால் ஆரோக்கியத்துக்கு கெடுதல் உண்டாகும். ஆகவே பௌர்ணமிகளில் செய்யப்படும் திருவண்ணாமலை கிரிவலம் தடைகளை கடக்க உதவும். சக்கரத்தாழ்வார் பூஜை செய்தால் தங்களுக்கு நன்மைகள் பெருகும். ஆகவே மிதுன ராசியினர் சற்று கவனமாக இருங்கள். ஏற்கனவே தங்களுக்கு நான்காம் இடத்தில் கேது இருக்கிறார், சரியில்லை. பத்தில் ராகு, உடல் உழைப்பு அனைத்தும் அதிகமாக இருக்கும். மற்றபடி இறை வழிபாடு அவசியம். கோயிலுக்கு சென்றால் பெருமாள் வழிபாடு செய்யுங்கள், நன்மை பெறுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.